ஒரே ஒரு சாட்சியை சொல்லிடுறேன். எனக்கு நன்றாய் தெரிந்த ஒரு குடும்பம், நான் அதிகமாய் நேசிக்கிற ஒரு குடும்பம், எதிர்பாராத விதத்தில் கணவர் ஒரு விபத்தில் மரித்து போய்விட்டார். 2 குழந்தைகள். அந்த குடும்பத்தில் ஒரு பெரிய துயரம், குடும்பம் ஆடி போனது. அந்த ஒரு குடும்ப தலைவனை வைத்துதான் அந்த முழு குடும்பமும். 2 பிள்ளைங்க எப்படி வளர்க்க போறேன், எப்படி ஆளாக்க போறேன்? குடும்பம் ஸ்தம்பித்து போய்விட்டது, குடும்பம் ஆடி போய்விட்டது. குடும்ப தலைவன் இல்லாம, வருமானம் இல்லாம இந்த பிள்ளைகளை எப்படி வளர்க்க போகிறேன்? அவர்களுக்கு ஒரு வேலை கிடைத்தது. அந்த குறைந்த வருமானத்தில் அந்த பிள்ளைகளை கிடைக்கிறத சாப்பிட்டு அந்த பிள்ளைகள் வளர்ந்து கொண்டிருக்கிறாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் முடிஞ்சு வரும்போது பேரண்ட் கூட்டு வராங்க பார்த்தீங்களா? பேக்கரியில், டீ கடையில், ஸ்நாக்ஸ் விற்கிற கடையில் வண்டி நிற்காம நம்ம வண்டி நகலாது, அப்படிதானே? பிள்ளைகளை ஸ்கூலுக்கு கொண்டு போய் விட்டு கூப்பிட்டு வருகிற பேரண்ட் ஸ்நாக்ஸ் இல்லாமல் வீட்டுக்கு வண்டி வராது. பிள்ளைகள் அது வேணும் இது வேணும்னு கேட்பாங்க, கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுப்போம். இந்த பிள்ளைகளும் வீட்டுக்கு வரும் பொழுது தகப்பன் இல்லாத பிள்ளைங்க வீட்டுக்கு வந்து தன் தாயார்கிட்ட கேட்பாங்களாம், அம்மா இன்னைக்கு ஸ்நாக்ஸ் என்ன இருக்கு? உடனே அவங்க கிச்சனில் ஒரு டப்பாவை எடுத்து திறப்பாங்களாம். அந்த டப்பாவில் என்ன தெரியுமா இருக்கும்? சீனரைக்க வத்தல். அம்மா என்னம்மா இருக்கு? அந்த சீனரைக்க வத்தலை அந்த பிள்ளைகளுக்கு வறுத்து, இன்னைக்கு இதை சாப்பிட்டுக்கோங்கப்பா, இன்னைக்கு இதை சாப்பிட்டுக்கோ, நாளைக்கு ஏதாவது உங்களுக்கு கிடைக்கும், ஆண்டவர் தருவார். அந்த பிள்ளைகளும் அம்மா சொல்றதை கேட்டுட்டு சரிம்மா இன்னைக்கு சாப்பிட்டுக்கிறேன்ட்டு இந்த சீனரைக்காய் வத்தலையும் ஆவலோட எடுத்து சாப்பிடுவாங்களாம். ஆவலோட எடுத்து சாப்பிடுவாங்க. ஆனால் என்ன, கணவர் இழந்த அந்த விதவை ஆண்டவரை உறுதியாக பிடித்து கொண்டபடியினால என் கண்களுக்கு முன்பாக இன்றைக்கு அந்த குடும்பத்தை கர்த்தர் உயர்த்தி வைத்திருக்கிற இடத்தை பார்த்தனா கண்களுக்கு ஆச்சரியமாயிருக்கிறது. ஒரு ராஜா வீட்டு பிள்ளைகளைப் போல அந்த பிள்ளைகளை கர்த்தர் நடத்தி வருகிறார். காரணம் ஒன்றே ஒன்றுதான், அவங்களுடைய சிறுமையில, அவங்களுடைய அந்த பாடுகள்ல, தன் உத்தமத்துல அந்த விதவை உறுதியாக இருந்தபடியினால இன்றைக்கு அந்த குடும்பத்தினுடைய வளர்ச்சி, அந்த குடும்பத்தினுடைய ஆசீர்வாதம் இன்னைக்கு பிரம்மாண்டமா இருக்கு. இன்றைக்கு அந்த பிள்ளைகள் வேண்டாம் வேண்டான்னு சொல்லுகிற அளவிற்கு இன்றைக்கு அந்த குடும்பத்தை கர்த்தர் உயர்த்தி வைத்திருக்கிறார். அழைத்தவர் உண்மையுள்ளவர், அழைத்தவர் உண்மையுள்ளவர். உன்னை தெரிந்தெடுத்த ஆண்டவர் உன் மீது அக்கறையுள்ளவர். அவருக்கு தெரியும் உன்னை எந்த நேரத்தில் எப்படிப்பட்ட சூழ்நிலையில உன்னை உயர்த்தி அழகு பார்க்க வேண்டும் என்று சொல்லி. நீதிமான் கைவிடப்பட்டதையும் அவன் சந்ததி அப்பத்திற்கு இறந்து திரிகிறதையும் அன்றைக்கு தாவீது சொன்னான். இன்னைக்கு நான் சொல்றேன், நான் பார்த்தது இல்லைங்க. நீதிமான் கைவிடப்பட்டதை நான் பார்த்ததில்லை. அவனுடைய சந்ததிகள் அப்பத்திற்காக சாப்பாட்டுக்காக அங்கும் இங்குமாய் அலைந்து திரிந்ததை என் ஆவிக்குரிய ஜீவியத்தில் நான் இது நாள் வரையிலும் பார்த்ததில்லை. என் ஆவிக்குரிய ஜீவியம் கிட்டத்தட்ட 32 வருஷங்களை கடந்து போய்விட்டது. இந்த 32 வருஷங்களாய் நான் கண்டு கொண்ட ஒரே ஒரு காரியம், தேவனால் அழைக்கப்பட்டவர்களை ஆண்டவர் ஒரு நாளும் திக்கற்றவர்களாய் விட்டதே இல்லை.